CashforJob குட்டிக்கதை தெரியுமா நண்பர்களே? கிட்டத்தட்ட 800 கோடி ஆட்டைய போட்ட அசத்தலான கதை அது. கடந்த ஏப்ரல் மாதம் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN நேருவின் சகோதரரான ரவிச்சந்திரனுக்கு தொடர்புடைய இடங்களும் இதில் அடங்கும். இதில் ஏராளமான ஆவணங்கள், வாட்ஸ்அப் செய்திகள் சிக்கியிருந்தது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள நகராட்சிகளில் 2538 பணியிடங்களை நிரப்புவதில் முறைகேடு நடந்திருப்பதாகவும், அதில் 150 பேர் 25 முதல் 35 லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் கொடுத்து பணியில் சேர்ந்ததாக அமலாக்கத்துறை கூறியுள்ளது. இதனை அடுத்து தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்கத் தொடங்கியுள்ளது. இல்லவே இல்லை என துறை சார்ந்த அமைச்சர் மறுத்தாலும் ஆதாரம் இருக்கு, வழக்கை சந்திக்க தயாரா என கேட்கிறது அமலாக்கத்துறை. தகுதி வாய்ந்த இளைஞர்களின் எதிர்காலத்தில் மண்ணைத் தள்ளிவிட்டு பணம் இருந்தால் வேலை என்ற நிலைக்கு கொண்டு வந்த அரசியல்வாதிகளை நினைத்து மக்கள் கொதித்துப் போயுள்ளனர் என்பதே யதார்த்தம்.